Welcome to Tamil Theni. Babur மசூதி இடிப்பு பற்றி கவிப்பேரரசு வைரமுத்துவின் கவிதை வரிகள். கங்கை காவிரி இணைக்க வேண்டும், கர சேவகரே வருவீரா? காடுகள் மலைகள் திருத்த வேண்டும், கர சேவகரே வருவீரா? வறுமை கோட்டை அழிக்க வேண்டும், கர சேவகரே வருவீரா? மாட்டீர்கள் சேவகரே மாட்டீர்கள். நாம் உழைப்பதற்கே பிறந்தவர்கள், படைப்பதற்கு இல்லை. வித்துண்ணும் பறவைகள் உதைப்பதில்லை. விளைந்த கேடு வெட்கக்கேடு. சுதந்திர இந்தியா ஐம்பது ஆண்டு உயரத்தில், அடிமை இந்தியன் ஐநூறு ஆண்டு பள்ளத்தில். ஏ நாடாளுமன்றமே, வறுமை கோட்டிற்கு கீழ் நாற்பது கோடி பேர் என்றாய். அறிவு கோட்டின் கீழ் அறுபது கோடி பேர், அதை மட்டும் ஏன் அறிவிக்க மறுத்தாய்? மதம் ஓர் பிரம்மை, மதம் ஓர் அருவம், அருவத்தோடு என்ன ஆயுத யுத்தம்? மதம் என்பது ஓர் வாழ்க்கை முறை. சரி, வன்முறை என்பது எந்த முறை? கட்டிடத்தின் மீது எப்போது கடப்பாறை விழுந்ததோ அப்போதிருந்தே சரயு நதி உப்பு கரித்து கொண்டு ஓடுகிறது. சீதை சிறைப்பட்டபின் இப்போதுதான் ராமன் இரண்டாம் முறை அழுகிறான். மாண்புமிகு மதவாதிகளே, சில கேள்விகள் கேட்பேன், செவி தருவீரா? அயோத்தி ராமன் அவதாரமா மனிதனா? அயோத்தி ராமன் அவதாரமெனில் அவன் பிறப்பும் மற்றவன், இறப்பும் மற்றவன். பிறவாதவனுக்காக பிறப்பிடம் தேடுவீர். அயோத்தி ராமன் மனிதனெனில் கற்பத்தில் வந்தவன் கடவுளாகான். மனித கோவிலுக்காக மசூதியை இடித்தீர்களா? போதும், இந்தியாவில் யுகம் யுகமாய் ரத்தம் சிந்தியாயிற்று. இனிமேல் சிந்த வேண்டியது உயர்வைதான். நம் வானத்தை காலம் காலமாய் கழுகுகள் மறைத்தன. போகட்டும், இனிமேலேனும் புறாக்கள் பறக்கட்டும். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த நாளில் இடிந்து போய் எழுதியது என்று கவிப்பேரரசு வைரமுத்து எழுதிய இந்த கவிதை தமிழுக்கு நிறமுண்டு என்ற நூலில் வெளிவந்துள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு நமது தமிழ் தேனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.